இந்த கொஸ்டின் அவங்க சார்பாக நான் கேட்குறேண்ணா. எங்கள் class and boys and girls சார்பாக நான் கேட்குறேண்ணா. நீங்கள் எங்கே போனாலுமே சொல்கிற உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிறது தளபதி விஜய் சார் தான். அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் என்ன கேட்கறதுனா, ஆக்டர் ஒரு டைரக்டரா ஒரு படத்தை டைரக்ட் பண்றப்ப அவங்க யார் டைரக்ட் பண்றது நீங்க விரும்புறது நினைக்கிறதுனா டைரக்டர் விஜய் சார் தான் நீங்க இன்ஸ்பிரேஷன் சொல்றீங்க. அது உங்க இன்ஸ்பிரேஷன்னால நீங்க இப்போ coming sorry last April 19th election complete ஆனிச்சு, லோக்சபா எலெக்ஷன். அதுல நீங்க சைக்கிளில் வந்திருந்தீங்க. அவரோட இன்ஸ்பிரேஷனால நீங்க சைக்கிளில் வந்திருந்தீங்களா இல்ல அவர் ஒரு எக்ஸசைஸ்க்காக வந்திருந்தீங்களா சார்?
இல்லை, thank you. Our inspiration எதுக்குன்னா, அவரோட வெற்றின்றது சாதாரண விஷயம் இல்லை ஒரு நடிகனுக்கு. ஆனால் அந்த வெற்றி அடையிறதுக்கு எவ்வளோ வந்து நம்ம போராடணும். அந்த பேசிக் பிகினிங் ஸ்டேஜஸில் விஜய்க்கு அவர்களுக்கு வந்த அந்த கிரிட்டிசிசம், இப்போ இன்னைக்கு 150 கேமரா இருக்குது. அப்போது அந்த டைமில் வந்து திடீர்னு ஒரு பேட்டியில் வந்து ரொம்ப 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 கேவலமாக எழுதியிருந்தாங்க அவரை பற்றி. அதை பற்றி எது பற்றியும் கவலைப்படாமல் என்னோட தன்னம்பிக்கை தெரியும், நான் எங்கிட்டு போய் நிற்பேன்னு சொல்லி இன்னைக்கு வந்து உங்கள் முன்னாடி தளபதியாக நிற்கிறாருன்னா அவரோட தன்னம்பிக்கை தான். நீங்கள் எப்படி இன்ஸ்பயர் ஆகுறீங்களோ அதே மாதிரி நானும் இன்ஸ்பயர் ஆகிறேன். விஜய் அவர்கள் வந்து அதுதான் சொல்கிறேனே, like as an actor I have seen him grow as an actor, not a joke. இவ்வளோ கிரிட்டிசிசமில் சில பேர் வந்து ரொம்ப மென்டலி பாதிக்கப்படுவாங்க, என்னடா இது இப்படி வந்து நம்மளை சொல்கிறாங்களேன்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்து அப்படியே கிளம்பி போய் இது என் வெற்றி தான் பேசுவோன்னு சொல்லிட்டு போனாப்புல பாருங்களேன். எனக்கு கிட்டத்தட்ட I know him for so many years, college என்னோட சீனியர் அண்ணன் பேட்ச். ஸோ அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் எப்படி அந்த பயணம் அதெல்லாம் தாண்டி போனது, சைக்கிள் போனது வந்து சத்தியமாக வந்து நான் அவர் போனது நான் பார்த்துருக்கேன். பட் அவர் மாதிரி நான் போகணுன்னு அப்படிலாம் எனக்கு யோசனை இல்லைங்க. என்கிட்ட வண்டி இல்லை சத்தியமாக. அப்பா அம்மாவுக்கு ஒரு வண்டி இருக்குது, மீதி வண்டியெல்லாம் நான் விற்றுட்டேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற ரோடு கண்டிஷனுக்கெல்லாம் நான் சஸ்பென்ஷன் வருஷத்துக்கு 3 வாட்டியெல்லாம் மாற்ற முடியாது, என்கிட்ட காசு இல்லை. அதனால வந்து சைக்கிள் வாங்கினா நான் பாட்டு சீக்கிரமாக இப்போ அந்த டிராஃபிக்கில் போய் எங்கிட்ட வேணாலும். இதோ ஹரிசாரே கேட்டேன் ஒரு வாட்டி, திருச்சியிலேருந்து காரைக்குடியிலேருந்து திருச்சி ஷிஃப்டிங்கு எல்லா வண்டியும் ஷிஃப்ட் ஆச்சு. நான் ராஜா சார் பாட்டு போட்டு யுவன் பாட்டு போட்டு நான் பாட்டு போயிட்டு இருந்தேன். சார் பார்த்துட்டு என்னப்பா இவன் வெயிட்டு குறைக்க சொன்னால் இந்த மாதிரி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், 84 கிலோமீட்டர் திருச்சி வரைக்கும் வந்து சைக்கிளே போகிறான். பட் எனக்கு வந்து அவர் பாட்டு, இளையராஜா சார் பாட்டோ எனக்கு யுவன் சங்கர் ராஜா பாட்டு கேட்கும் போது நான் அப்படியே அது ஒரு டீஸ்ட்ரெஸ்ஸிங் ஆக்டிவிட்டி.